கா.சா தனி நாடு உருவாகிவிடும், நான் மட்டுமே அதனை தடுக்க முடியும், இஸ்ரேலியர்களை மிரட்டும் நெதன்யாகு. பாலஸ்தீன் தனி நாடு உருவாவதை தன்னால் மட்டுமே தடுக்க முடியும் என்றும் அதன் மூலம் இஸ்ரேலை காக்க முடியும் என்றும் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொந்த கட்சி எம்பிக்களையே மிரட்டுவதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்பது போலத்தான் நெதன்யாகுவின் கதை அமைந்துள்ளது. ஏற்கனவே உட்கட்சி பிரச்சினை, புதிய நீதித்துறை சட்டத்திற்கு எதிரான மக்கள் கொந்தளிப்பு, பொருளாதார மந்தநிலை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளால் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வந்தனர். புதிய நீதித்துறை சட்டத்திற்கு எதிராக மட்டும் இஸ்ரேலில் கடந்த ஆறு மாதங்களுக்கும் மேலாக போராட்டம் நடைபெற்று வந்தது. ஒவ்வொரு போராட்டத்திலும் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தின் உச்சம் நெதன்யாகுவின் மனைவி அழகு நிலையத்திற்கு வந்தபோது அவரை முற்றுகையிட்டு மக்கள் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து தப்பிக்க வழிபார்த்து காத்து கொண்டிருந்த நிலையில்தான் அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நெதன்யாகு பல்வேறு கணக்குகளை போட்டிருந்தார். ஆனால் ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதலோடு மட்டுமல்லாமல் இருநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பிணைய கைதிகளை காசாவிற்குள் கடத்திச் சென்றனர். இதுதான் நெதன்யாகுவிற்கு மிகப்பெரிய சிக்கலாக அமைந்தது. கா.சா மீது தாக்குதலை நடத்தி பாலஸ்தீனர்களை கொன்றொழித்து தங்கள் இமேஜை உயர்த்தி கொள்ளலாம் என்று நினைத்த நெதன்யாகுவால் பிணைய கைதிகளை கூட மீட்க முடியாமல் கடும் சிரமத்திற்கு உள்ளானார். ஒரு பக்கம் ஹமாஸை ஒழித்து பிணை கைதிகளை மீட்டு வருவோம் என்ற இஸ்ரேலிய இராணுவ வீரர்களின் கணக்கு நாளுக்கு நாள் மங்கிக் கொண்டே சென்றது. இதனால் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிராக இஸ்ரேலிய இராணுவ வீரர்களின் குடும்பங்கள் ஒரு பக்கம் தங்கள் எதிர்ப்பை காட்டி வந்த நிலையில், மறுபக்கம் பிணைய கைதிகளின் குடும்பங்கள் வீதிகளில் தங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனால் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு மக்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் உட்கட்சியிலும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அதோடு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் காசாவை இஸ்ரேல் மீண்டும் ஆக்கிரமிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார். இப்படி பல சிக்கல்களில் மாட்டிக்கொண்ட நெதன்யாகு போரை நிறுத்த முடியாமல், பிணைய கைதிகளை மீட்க முடியாமலும் கடும் கொந்தளிப்பில் இருந்தார். தற்போது போர் நிறுத்தம் முறிந்துள்ளது. அதே நேரம் நெதன்யாகுவிற்கு எதிர்ப்புகள் குறையவில்லை. இந்த நிலையில் தனது சொந்த கட்சி எம்பிக்களை தன் பக்கம் இழுக்க அவர் காய்களை நகர்த்தி வருகிறார். தான் பிரதமராக இருந்தால் மட்டுமே கா.சா தனி நாடு உருவாவதை தடுக்க முடியும். அமெரிக்காவின் எதிர்ப்பையும் மீறி இதனை தன்னால் செய்ய முடியும்.
இல்லாவிட்டால் இஸ்ரேல் என்ற நாட்டின் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் என மிரட்டி வருவதாக இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் தனக்கு முழு ஆதரவை அடுத்த தேர்தலில் கொடுக்க வேண்டும் என்று தன் கட்சி எம்பிக்களிடம் அவர் ஆதரவு திரட்டி வருகிறார். நெதன்யாகுவின் அரசியல் கணக்கு இஸ்ரேல் மக்களிடம் எடுபடுமா என்பதனை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.